Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only.
திமுக எப்படி ஜெயிக்குது? கூட்டணி வலிமையால் ஜெயிக்குது.
அந்த சாஃப்ட் இந்துத்துவாவை திமுக கொண்டு வருது. ஆனா இந்த கூட்டணி வெற்றி பெறும். அப்ப இதுல நாங்க VCK இருக்கிறோம் அப்படின்னா அது உங்களுடைய சுயநலமா இல்லையா?
மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஏன் வக்பு வாரியத்தையும் அரசாங்கம் தானே கட்டுப்பாட்டில் வச்சுருக்கீங்க, இஸ்லாமிய விழாவும் நீங்கள் நடத்தலாமே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கிறிஸ்தவர்கள் கேட்பாங்க.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வரும் சட்டப்பேரவை தேர்தலையும் இதே கூட்டணி இதே வெற்றி தொடருமானால் ஆட்சியில பங்கு கேட்குமா VCK?
பாமகவே தலித் முதலமைச்சர் ஆக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்போ VCK என்ன பிரச்சனை? பாமகவே சொல்லிருச்சு, தலைவர் சொன்னதை ராமதாஸ் சொல்லிட்டாரு. அப்போ ராமதாஸ் சொன்னது என்ன, தலைவர் சொன்னது என்ன, ரெண்டும் வேறுபாடு இருக்குது. அதுதான் நான் சொல்ல வர்றேன். திராவிட இயக்க கருத்தியலோடு இந்த ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களை வைத்து அந்த வழியில் அந்த தளத்தில் பயணிப்பதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதில் லிமிட் இருக்குது.
கூட்டணி பற்றி பேசும்போது திருமா அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை கூறியிருந்தார். அதாவது நான் எங்களுடைய கூட்டணியை பிரிப்பதற்கு முயற்சி நடக்குது, நாங்க ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னாரு. யாரு பிரிக்க நினைக்கிறாங்க?
அதான் பல தரப்புலையும் நினைக்கிறாங்க. ஒரு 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 அதிகாரி அதை செஞ்சிட முடியுமே? தேர்தல் முடிஞ்ச நாள்ல இருந்து ரெண்டு மாசமா கூட்டணி உடைய போகுது, திமுக கூட்டணியில் பிளவு வரப்போகுது, VCK வெளியேற போகுது, அப்படி ஆக போகுது, இப்படி ஆக போகுதுன்னு பேச்சு கிளப்பப்படுது.
இல்ல அதுதான் யாரு செய்யறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார் யாருக்கு தேவை இருக்குதோ அவங்க செய்வாங்க. கூட்டணி
இந்த தேவை எல்லா பக்கம் இந்த பக்கம் பார்த்தா தேவை இருக்குதே. இப்ப நீங்க அதிமுக அப்படின்னு எடுத்துக்கலாம், இங்க பாஜகன்னு எடுத்துக்கலாம். தேவை உங்களுக்கு எதிரிகள் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தேவைதான். அப்ப அந்த எதிர்கட்சிகள்ல யார் இதை அதிகம் பண்றா, சேர்ந்து பண்றாங்கன்னு எடுத்துக்கிறதா?
அவங்க தான் செய்வாங்க. அவங்களுக்கான அவங்களுக்கு அவங்க வேற யார் செய்வா? அவங்க யாருக்கு கூட்டணி வலிமைப்பட வேண்டும் என்கிற அவசியம் இருக்கிறதோ தேவை இருக்கிறதோ அவங்க எப்படியாவது இந்த கூட்டணி உடையாதா? ஏன்னா இப்போ திமுக எப்படி ஜெயிக்குது? கூட்டணி வலிமையால் ஜெயிக்குது. இந்த கூட்டணி எப்படி ஜெயிக்குது? திமுக தலைமையில் திரண்டு இருக்கிறதுனால ஜெயிக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் உடன்பட்டு போய் ஒற்றுமையாக இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி பெறுறாங்க. அப்போ இந்த வெற்றிக்கு காரணமே இந்த கூட்டு தான். இந்த கூட்டை கலைச்சிட்டா அவங்க பலவீனமாயிருவாங்க, இந்த வெளியே வரக்கூடியவங்க நம்மளோட சேர்ந்து நாம பலமாயிரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தானே அரசியல். நல்லா தெரிஞ்சு போச்சு இல்லை? அப்போ இந்த கூட்டை கலைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுங்க, சின்ன சின்ன முரண்பாடுகளை கூர்மைப்படுத்துங்க, அல்லது முரண்பாட்டை நீங்களே ஆளை விட்டு உருவாக்குங்க. இப்போ நான் அதான் சொல்கிறேன், இந்த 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 VCK கொடிக்கம்ப பிரச்சனைகள் கூட முரண்பாட்டை உருவாக்குவதற்கான முயற்சி தான். அரசாங்கத்தின் அங்கமாக நாங்கள் இருக்கிறோம், கூட்டணியில் தொடர்கிறோங்கிறது அந்த தாசில்தாருக்கு தெரியாதா?
தெரியும்ல. இதில் போய் கை வச்சோம்னா, டிஸ்டர்ப் பண்ணோம்னா அது நம்மளை நோக்கி திரும்புங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் தான் அவர் செய்கிறார். அதுதான் இதில் கவனிக்க வேண்டியது. தன் மீது நடவடிக்கை பாய்ந்தாலும் பரவாயில்லை, இதை செஞ்சிடணும்னு நினைக்கிறார்.
அப்ப யாரு அதிகாரிகளை ஆட்டுவிக்கிறது யாரு? அதை ஓப்பனா சொல்லிட்டு போயிடுங்க. நீங்க அதிகாரிகளுக்கு அந்த எண்ணம் இருக்குன்னா ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய அரசியல் விஷயங்கள்ல நம்ம மாற்றத்தை கொண்டு வர முடியாது
அதனால அதிகாரிகள் என்பவர்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நாணய வெளியீட்டு விழாக்கு ராஜ்நாத் சிங் வந்து விட்டார், திமுக பாஜக உறவான்னு கட்டமைக்கிற மீடியா மறுநாளே ரயில்வே அமைச்சரை கண்டிச்சு முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்காரு. இடஒதுக்கீடே இல்லாம நேரடி நியமனங்கள் செய்றீங்க ஒன்றிய அரசு தவறுன்னு அறிக்கை விட்டிருக்காரு. பிஎம் ஸ்ரீ திட்டத்துல சேர்ந்தாதான் எங்களுக்கு நிதி தருவீங்களா, சேர முடியாது, தேசிய கல்விக் கொள்கை ஏற்க முடியாதுன்னு தமிழ்நாடு அரசு மறுக்குது. இதெல்லாம் தான் டிபேட் ஆகணும்.
சார். அப்ப கொள்கை ரீதியாக நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது, உள்ளுக்குள்ள சின்ன சின்ன முரண்கள் இருந்தா கூட கொள்கை அளவுல நாங்க ஒத்து இருக்கிறோம் அப்படிங்கிறத.
சின்ன சின்ன முரண்கள் எப்போதும் இருக்கத்தான் செய்யும். அது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தானே நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தோம், வெற்றி பெற்றோம். இப்பவும் முரண்கள் இருக்கத்தான் செய்யுது. முரண்கள் இருந்தாலும் அதை போட்டு உடைக்கிறோம், அதுதான் சிறப்புங்கிறேன். அதிமுக பாஜகவுக்கு முரணே இல்லையா? ஆனால் எங்கேயாவது பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும்போது அதிமுக பாஜகவை தாண்டி முடிவெடுத்துச்சா? வேளாண் சட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, ஜிஎஸ்டிக்கு கையெழுத்து போட்டாங்க, நீட்டு விலக்கு வாங்க முடியாமல் போச்சு. எல்லாமே பாருங்க. அப்போ எல்லாமே பாஜகவுக்கு உறுதுணையாகத்தானே அவங்க முடிவெடுத்தாங்க. காஷ்மீருக்கு விஷயத்தில் ஆதரவு கொடுத்தாங்க, முத்தலாக் சட்டத்தில் ஆதரவு கொடுத்தாங்க, என்ன எது கொடுக்கல அவங்க? டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்துட்டு முரண்படாமல் நீங்கள் ஒரு கூட்டணியில் இருந்தீங்க. கடைசியில் உங்களுக்கே அது ஆப்பா முடிஞ்சுது. நாங்கள் அந்த தப்பை செய்ய மாட்டோம். முரண்பாடுனா முரண்பாடுன்னு சொல்லுவோம், போராட்டம் நடத்தினா போராட்டம். பிஜேபியோட அதிமுக அணியில் இருக்கும்போது பாஜகவை எதிர்த்து ஒரே ஒரு போராட்டம் நடத்துதுன்னு சொல்லுங்க. நாங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு போராட்டத்தை காட்ட முடியும் திமுக அரசை எதிர்த்து நாங்கள் பண்ணோம் விசிகான்னு சொல்லி. இதுதாங்க கூட்டணி.
ஆனா நீங்க கொள்கை கொள்கைங்கிறீங்க. இப்ப இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனதுக்குள்ள ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை கொண்டு வர்றாங்க திமுக அப்படிங்கிற ஒரு இருக்குல்ல.
நாங்கள் ஏற்றுக்கிட்டோமா? நாங்கள் ஏற்றுக்கிட்டோமா? முரண்பாட்டை வந்து சுட்டி காட்டினது யாரு?
இல்ல, அதுதான் திரும்ப திரும்ப தோழமை சுட்டுதல் சுட்டி காட்டுறீங்களே தவிர, அப்ப கொள்கைக்காகன்னு சொல்றீங்க.
இல்லைங்க,
அந்த கொள்கையே பாஜகவை எதிர்த்து அந்த சாஃப்ட் இந்துத்துவாவை திமுக கொண்டு வருது.
உறுதியா இருக்கும்
ஆனா இந்த கூட்டணி வெற்றி பெறும். அப்ப இதுல நாங்க VCK இருக்கிறோம் அப்படின்னா அது உங்களுடைய சுயநலமா இல்லையா?
இல்ல. உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசினாரு? எதுக்காக வழக்கை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு அவர்?
அவர் தான் அந்த மாநாட்டை தொடங்கி வைக்கிறபோது சிறப்புரையாற்றுறாரு.
அப்ப அவர் வழக்கை எதுக்கு சந்திச்சுட்டு இருக்காரு? அவருக்கு இன்னைக்கு பெரிய நெருக்கடியே அகில இந்திய அளவில் எதனால ஏற்பட்டுச்சு?
அப்போ ஒரு கொள்கையை அவர் சொல்றாரு, அந்த கொள்கைக்குள்ள உறுதியாக நிற்கிறாரு. வழக்கு வந்தாலும் வழக்கை சந்திப்பேனே தவிர மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் பேசுனது தப்பு இல்லைங்கிறாரு. நான் பேசுனது அம்பேத்கர் பேசாததா, பெரியார் பேசினா பேசாததா, அண்ணன் Thirumavalavan பேசாததான்னு ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறார். அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறார்.
அவ்வளோ இருக்கிறவங்க தான் இந்த மாநாட்டை தொடங்கி வைத்தது முதல்வர் அவர்கள், சிறப்புரையாற்றியதும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அதுதான்
அப்ப அந்த இடத்துல உங்களுடைய கொள்கை என்னாச்சு?
அதாவது மாநாடு நடத்த போகிறாங்கங்கிறது ஓராண்டுகளாக நடக்குது. எதிர்ப்புலாம் வரல. அப்பம்லாம் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு கூட யாரும் சொல்லலை. மாநாடு நடத்த போகிறாங்க நல்லா தெரியும். குன்றக்குடி அடிகளாரை வைத்து, சுகிசிவம் அவர்களை வைத்து, திராவிட இயக்க கருத்தியலோடு இந்த ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களை வைத்து அந்த வழியில் அந்த தளத்தில் பயணிப்பதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பெரியாரே குன்றக்குடி அடிகளாரோட பயணிச்சிருக்காரு, குன்றக்குடி அடிகளார் பெரியாரோட பயணிச்சிருக்காரு. இன்னைக்கு குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு திராவிடர் கழகம் விழா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு இதுதான் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் புரிந்து கொண்டு இரண்டும் இணைந்து பயணிக்க முடியும் என்பதை நிறுவிய மண் இது. அதனால வந்து ஆன்மீக நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல இங்கே உள்ள இயக்கங்கள், அரசியல் கட்சிகள். ஆனால் அதில் லிமிட் இருக்கு. இன்னைக்கு இந்த மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணிட்டு, அதனால தான் மாநாட்டுக்கு வராத எதிர்ப்பு மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானத்துக்கு வந்திருக்கு. அதை புரிஞ்சுங்க. நீங்க VCK எங்க தலையிட்டோம், எங்க கருத்து சொன்னோம், எங்க முரண்பட்டோம், மாநாட்டில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள் இது என்ன வேற மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னோன்னா உடனே எங்களுடைய எதிர்ப்பை காட்டுறோம். ஆனால் இதை கூட எதிர்கட்சிகள் செய்யலை. அதான் கவனிக்க வேண்டிய புள்ளி. திமுக அரசியல் இல்லைங்க.
எதிர்கட்சிகள் அந்த கொள்கை கூட்டணிக்குள்ள வரல, நீங்க தான் கொள்கை கூட்டணி.
நீங்க நீங்க தேர்தல
பாஜகவை நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வந்தா நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்கே வந்தா அதிமுக பாஜகவை வலுவாக எதிர்க்கிறதா அப்படின்னு கேள்வி எழுப்புறீங்க. அவங்களுக்குள்ள அந்த அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே அவங்க போகல, அதனால அவங்கள தள்ளி வச்சிடலாம்.
இல்ல இல்ல பாஜக எதிர்க்காது மட்டும் இல்லைங்க, திமுக எதிர்க்கலங்கிறேன்.
ஆனா அந்த இந்துத்துவாவை எதிர்க்கிற இந்துத்துவாவை எதிர்க்கிற கொள்கையில நீங்க தான் ஒண்ணு சேர்றீங்க.
அடடா, நாங்க தான் எதிர்க்கிறோம்னு.
உங்களை சுத்தி தான் அந்த கேள்விகள் வரும்.
அதனால நீங்க கே நீங்க கேள்வி கேட்டு நாங்க எதிர்க்கல, நாங்க எதிர்த்து நீங்க கேள்வி கேட்குறீங்க. அதை கூட எதிர்கட்சி செய்யலைங்கிறேன். அதாவதுங்க, எதிர் அரசியல் யார் செய்யணும்? இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு. நீங்க என்ன பிஜேபி கூட நெருங்குறீங்களா, இந்த மாநாட்டை நடத்தி இப்படிலாம் தீர்மானம் போட்டிருக்கீங்களேன்னு எடப்பாடியில கேட்கணும். அவர் கேட்கல, நாங்க தான் கேட்டோம். அதுதான் சொல்ல வர்றேன்.
இப்ப நீங்க அந்த கேள்வியை கேட்குறீங்களா? இந்த தீர்மானத்தை போடுறது மூலமா நீங்க என்ன பாஜகவோட இணக்கமா போறீங்களா, அவங்க சித்தாந்தத்தை நீங்க ஏன் எடுக்கிறீங்களா அப்படிங்கிறது?
எங்க தீர்மானத்தை நீங்க எங்க தீர்மானத்தை நீங்க படிச்சீங்களா? உயர்நிலை குழு கூட்டி தீர்மானம் போட்டிருக்கோம். பாஜக என்ன சொல்லுதோ அதே பாதையில வந்து இந்த அரசும் போய்விடுமோ என்கிற அச்சம் எங்களுக்கு மேலிடுது. பாஜகவின் திசை வழி போக்கில் போய் நம்ம மாட்டிக்குவோம்ங்கிற அச்சம் எங்களுக்கு மேலிடுதுன்னு தீர்மானம் போட்டிருக்கோம். அப்புறம் இப்போ இவங்க இந்த மாநாட்டை நடத்தி இப்படிலாம் தீர்மானம் போட்டோன்னா அடுத்தது வந்து மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லால் அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஏன் வக்பு வாரியத்தையும் அரசாங்கம் தானே கட்டுப்பாட்டில் வச்சுருக்கீங்க, இஸ்லாமிய விழாவும் நீங்கள் நடத்தலாமே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கிறிஸ்தவர்கள் கேட்பாங்க. அப்போ இது வந்து இது எங்கே போய் முடியும்? இது ஒரு அரசாங்கத்தின் வேலையா? இப்படியெல்லாம் தீர்மானம் போட்டு அப்பப்போ அரசாங்கத்தினுடைய சார்பிலேயே வந்து மதப்பரப்புரை செய்வது என்பது அது எங்கே போய் முடியும்? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தேவையற்ற சிக்கலில் கொண்டு விடுற மாதிரி இருக்குது. அதனால கவனமாக இருங்க, ஆக்கப்பூர்வமான வேலைகள் நிறைய இருக்குது, அதில் கவனம் செலுத்துங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் நாங்கள் வந்து அமைதியாக இல்லை, கண்டும் காணாமல் கடந்து போகவில்லை. எதிர்கட்சிகள் அமைதியாக இருந்தால் கூட கூட்டணி கட்சிகள் சும்மா இருப்பதில்லை, அதில் தெளிவாக இருக்கும். அதனால தான் இந்த கூட்டணி ஒரு கட்டுக்கோப்பான அணியாக இருக்கிறது.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் பேட்டியின் போது கேட்கிறாரு, இந்த மாநாட்டை நடத்துனதுல ஒரு சிலருக்கு வைத்தெரிச்சல் அப்படின்னு சொல்றாரு. அவர் யாரை குறிப்பிடுறாரு சார்?
அவர் பாஜகவை சொல்றார். ஏன்னா பாஜக தான் இந்த கோயில்களை வைத்துக்கொண்டு, கோயில்களில் வரக்கூடிய பக்தர்களை வைத்துக்கொண்டு அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பதை தங்களுடைய செயல் திட்டமாகவே வைத்து செயல்படுகிறார்கள். ஆர்எஸ்எஸ், விஹெச்பி இது போன்ற பல பிரிவுகள், அமைப்புகள்லாம் கோயிலை மையப்படுத்தி தான் சுழண்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து கோயில் புனிதம், அந்த கடவுள் பக்தி அதெல்லாம் அங்கே நோக்கம். அங்கே வரக்கூடிய மக்கள் தான் அவங்க டார்கெட். அந்த எளிய ஏழை எளிய மக்கள், பக்தர்கள், ஆன்மீக நம்பிக்கை உள்ளவர்கள் மத்தியில் தங்களுடைய கருத்தை விதைக்கிறதுக்கு அந்த களத்தை பயன்படுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. அதுக்காகத்தான் அவங்க இந்தியா முழுவதும் அந்த கட்டமைப்புக்குள்ளே பயணம் பண்ணுறாங்க, அந்த கான்செப்டை கையில் எடுத்து செயல்படுறாங்க. தமிழ்நாட்டிலையும் அதுக்கு தான் அவங்க வந்து பல வலையை விரிக்கிறாங்க. வேலை தூக்கிட்டு முரு எல் முருகன் வந்து போனார், பார்த்தோம். இப்போ அதெல்லாம் வந்து முருகன் மீதான பக்தியா? ஏன் வந்து நீங்கள் மகாராஷ்டிராவில் முருகன் ஊர்வலம் நடத்தக்கூடாது, வேல் யாத்திரை நடத்தக்கூடாது, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் நடத்தக்கூடாது? ராமர் கோயில் விழாவை இங்கே வந்து ஒவ்வொரு கோயிலாக உட்காந்து டிவியில் காட்டி ஒரு நடவடிக்கையை செஞ்சீங்கல்ல, ஏன் முருகனுக்கு அங்கே செய்யக்கூடாதுங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போது தெளிவாக இருக்கீங்க நீங்கள், உங்கள் அரசியலுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க. தமிழ்நாட்டில் எந்த கடவுளை கையில் எடுத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது.
நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ வருகிற சட்டப்பேரவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நிறைய வாக்குறுதிகள் நீங்க கொடுத்துருப்பீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல VCK தரப்பில் இருந்தும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களத்துல சந்திக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்னவாக இருக்கிறது?
இல்லை, பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கடுமையான நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் முதலமைச்சர் வந்து திறன்பட கையாண்டு திறமையான அமைச்சர்களை வந்து வழிநடத்தி பல திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக வந்து காலை உணவு திட்டம்லாம் உலகத்திலே எங்கேயும் கிடையாது. உலகத்திலே வழக்கமாக இந்தியாவில் எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் உண்டுன்னு சொல்லுவோம். காலை உணவு திட்டம் உலகத்திலே எங்கேயும் கிடையாது. அப்படி ஒரு புரட்சிகரமான திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கோம். இது வந்து வாக்குறுதியையும் கொடுக்கல, தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல. மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் கொடுப்போம்னு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல, மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் கொடுப்போம்னு தேர்தல் அறிக்கையில் சொல்லலை. சொல்லாத விஷயங்கள். அதேமாதிரி மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம். அப்போ மக்கள்கிட்ட திரும்ப போகிறதுக்கு இதெல்லாம் தான் பேசு பொருளாகும்.
பொதுமக்கள் தானே ஓட்டு போடுறாங்க, பொதுமக்கள்கிட்ட தானே ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியும். ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட சமுதாய ஓட்டை வாங்கி ஒருத்தர் எம்எல்ஏ ஆக முடியுமா, எம்பி ஆக முடியுமா? அப்போது அந்த எந்த மக்களை நாம் அடையாளப்படுத்துகிறோமோ அந்த மக்களின் பிரச்சனைகளையும் வந்து கவனப்படுத்துகிறோம். பொதுமக்கள் சார்ந்து நாம் என்ன கோரிக்கைகள் கொடுத்தோமோ, என்ன வாக்குறுதிகள் கொடுத்தோமோ அதை நிறைவேற்றுவதிலையும் ஒரு பெரிய கட்டத்தை கடந்திருக்கிறோம். இன்னும் இருக்குது, இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் முழுமையாக இருக்குது. இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயங்கள், அது நீங்கள் சொல்லக்கூடிய எங்களுடைய கட்சியினுடைய தனித்த கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, பொது கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் நிறைவேற்றுவதில் தான் இப்போ முனைப்பு காட்டுறோம். பெண்டிங் எல்லாம் கிளியர் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். அரசும் அதுக்கு வந்து உரிய கவனம் கொடுக்குறாங்க. அதனால வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை தெம்போடு மக்களை துணிவோடு சந்தித்து மீண்டும் வெற்றி பெறுவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வட மாவட்டங்கள்ல திமுக வெற்றி பெறுவதற்கு பெரும் உறுதுணையாக இருந்தது VCK அப்படிங்கிற கருத்து இருக்கிறது. அப்போ வரும் சட்டப்பேரவை தேர்தலையும் இதே கூட்டணி இதே வெற்றி தொடருமானால் ஆட்சியில பங்கு கேட்குமா VCK?
இல்லை, அது எங்கள் கட்சியினுடைய ஒரு முழக்கம், கொள்கை முழக்கம். அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்பது வந்து அதுதான் எங்கள் கட்சியினுடைய உயிர் நாடி கொள்கை. அதிகாரம் வந்து ஒரு இடத்துல குவியக்கூடாது, அது வந்து பரவலாக்கப்படணும். எந்த அதிகாரமும் எந்த மட்டத்திலும் பரவலாக்கப்படணுங்கிறது தான் கொள்கை. அம்பேத்கருடைய கொள்கை அதுதான், பெரியார் கொள்கை அதுதான். ஒரு இடத்துல அதிகாரம் குவியக்கூடாது. அது மத்தியாக இருந்தாலும் மாநிலமாக இருந்தாலும் அது அதிகாரமாக இருந்தாலும் அது பல்வேறு துறைகளாக இருந்தாலும் அது ஊடகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பவர் வந்து பகிரப்படணும். அதுதான் எங்கள் கொள்கை. அந்த அடிப்படையில் பத்தாண்டுகளுக்கு முன்பே மிக வலிமையாக அந்த முழக்கத்தை நாங்கள் முன் வச்சோம், மாநிலத்திலும் ஆட்சியில் பங்கு அப்படின்னு. ஆனால் நாங்கள் வைக்கிறதுனாலேயே அது நடந்துடாது. அதுக்கு ஒரு கவனம் கிடைக்கணும், அந்த குரலுக்கு வலிமை சேரணும். நாங்கள் மட்டும் பேசாமல் எல்லாரும் அதை பேசணும். எல்லாரும் பேசக்கூடிய இடத்துல தான் நான் தான் சொன்னேன், ஒரு விஷயத்துக்கு ஒரு பொது கவனம் எப்போ கிடை கிடைக்குதோ, ஒரு பொது அழுத்தம் எப்போ உருவாகுதோ அப்போந்தான் அது கனியும். VCK மட்டும் பேசிக்கிட்டு இருந்தால் அது எப்படி வந்து கனியும்?
எப்போது ஒரு தலித் முதலமைச்சராவது?
தலித் முதலமைச்சர் கூட எங்கள் தலைவர் வந்து சொன்னது, ஒரு கட்சியிலிருந்து ஒரு தலித்தை பிடிச்சி முதலமைச்சர் ஆக்குறது அப்படிங்கிற அந்த சுருங்கிய பொருளில் இல்லை. அது ஏற்கனவே நடந்திருக்கு, நடக்காது இல்லைல்ல, நடக்காமல் இருக்கா, நடந்திருக்கு. அப்போ ஏற்கனவே நடந்திருக்கும் போது தலைவர் ஏன் அதை பேசுகிறார்? அப்போ என்ன பொருளில் பேசுவார்? இப்போ பிற்படுத்தப்பட்டவர் தான் மோடி, பிரதமராகவே இருக்கார. பட்டியலினத்தை சார்ந்தவர் தான் திரௌபதி முர்மு, பழங்குடியினத்தை சார்ந்தவர், ஜனாதிபதியாகவே இருக்கார. எல் முருகன் அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர், ஒன்றிய அமைச்சராகவே இருக்கார. அப்போ இவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கிடைக்காம போயிருச்சா? பதவியில் வராமல் இருக்காங்களா? பதவியில் இல்லாமல் இருக்காங்களா? எல்லாருமே பதவியில் இருக்காங்க, பொறுப்பில் இருக்காங்க. ஏற்கனவே தலித் முதலமைச்சர்கள் பல மாநிலங்களில் வந்திருக்காங்க. அதல்ல எங்கள் தலைவர் சொல்கிறது. இந்த மக்களுக்காக போராடக்கூடிய, இந்த மக்களுக்காக பேசக்கூடிய, இந்த மக்களினுடைய உண்மையான பிரச்சனைகளை அடையாளப்படுத்தக்கூடிய ஒருவரை பொது சமூகம் ஏற்றுக்கிட்டு முதலமைச்சர் ஆக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலை மாற்றம் சமூகத்தில் வந்திருக்கா? அது வரல, அது வரல. அந்த மக்களுக்கு எதிராகவே செயல்படக்கூடிய அந்த மக்கள்லேருந்து வந்த ஒருத்தரை ஏற்றுக்குவாங்க. இப்போ எல்முருகன் இப்போ பிற்படுத்த
இல்ல, அந்த அளவுக்கு மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னு சொல்லுவீங்களா, இல்ல மக்களை அந்த நிலைமையில வச்சிருக்காங்கன்னு சொல்றதா?
இல்லை, சமூகத்தில் ஒரு மனமாற்றம் நிகழணும்ல. சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தானே அரசியல் கட்சிகள்.
இல்ல அதை தூண்டி விடாம அந்த நெருப்பை அணைய விடாம இருக்கிறதும் அரசியல் கட்சிகள் தானே.
சமூகத்தில் என்ன சமூக அது சில அரசியல் கட்சிகள் செய்கிறாங்க. திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் அதை செய்கிறதில்ல, காங்கிரஸ் அதை செய்கிறதில்ல. ஜாதிய கட்சிகள், சாதியவாதத்தை கொள்கையாக கொண்டு இயங்குகிற கட்சிகள் அதை செய்கிறாங்க. பேருக்கு இப்போ பாமகவே தலித் முதலமைச்சர் ஆக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்போ VCK என்ன பிரச்சனை? பாமகவே சொல்லிருச்சு, தலைவர் சொன்னதை ராமதாஸ் சொல்லிட்டாரு. அப்போ ராமதாஸ் சொன்னது என்ன, தலைவர் சொன்னது என்ன, ரெண்டும் வேறுபாடு இருக்குது. அதுதான் நான் சொல்ல வர்றேன். வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேண்டாம்னு பாமக சொல்லுது, அதை நீக்கணும்னு பாமக சொல்லுது. இப்போ பாமக முன்னிறுத்துகிற தலித் முதலமைச்சர் எதை ஏற்றுப்பாரு? வன்கொடுமை தடுப்பு சட்டம் வேணும், வலுப்படுத்தணும்னு VCK சொல்லுது, ஒட்டுமொத்த பட்டியலின மக்களும் சொல்றாங்க. இந்த மக்களின் குரலை பாமக முன்னிறுத்துகிற தலித் முதலமைச்சர் பிரதிபலிப்பாரா? பாமகவின் குரலை பிரதிபலிப்பாரா? இப்ப அவர் வந்து என்ன வராம என்ன, அவர் வந்து என்ன வராம என்ன? இப்போ அப்ப எங்க தலைவர் சொல்வது, இந்த மக்களின் பிரச்சனைகளை அடையாளப்படுத்தக்கூடிய ஒருவர் அதிகாரத்துல வந்து அமருவது, அதற்கான சூழல் கனிந்திருக்கிறதா, அதற்கான ஒரு சமூக மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதானா அது இல்லை. அதை சொல்றேன்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் பொறுமையாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சீர்கள். நன்றி. இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.